நம்பர் வந்து ஒன்பதாம் நம்பர் வார்டு. அது என்ன விசேஷம் அந்த வார்டுலனாக்கா, அந்த வார்டில் அதில் அடைச்சி வச்சிட்டு இருந்தவங்க வந்து தொழுநோய் கைதிகள். அங்கங்க பஞ்சு கிடக்குது, அதாவது சீல் வடிஞ்ச பஞ்சு. சோத்துல பார்த்துனாக்கா ரத்த ரத்தமா இருக்குது. நம்ம பிரசன்ட் சீஃப் மினிஸ்டர் அவரை வெளியில போட்டு அடிக்கிறாங்க. அடி தாங்க முடியாம கதறாரு. தூக்கி செல்லுக்குள்ள வீசுறாங்க, இவன் செத்துட்டாண்டான்னு. நாங்கள் வந்து ஏறத்தாழ பிப்ரவரி மாதம் எட்டாம் தேதியே என்னமோ நாங்கள் எங்களை வந்து ஜாமீனில் விட்டுட்டாங்க எல்லாத்தையும். அதுக்கப்புறம் நாங்கள் திட்டம் போட்டு எட்டாம் தேதியிலேருந்து தொடர்ந்து பிப்ரவரி மாதம் எட்டாம் தேதி தொடர்ந்த போராட்டம் மார்ச் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் தமிழ்நாடு முழுக்க நடந்தது. திங்கட்கிழமை அன்னைக்கு வந்து எட்டாம் தேதி அன்னைக்கு வந்து பொது வேலை நிறுத்தம், கல்லூரிக்கு முன்னாடி ஆர்ப்பாட்டம், அதுக்கப்புறம் போஸ்ட் ஆஃபீஸ் மறியல், போஸ்ட் ஆஃபீஸில் இருக்கிற இந்திய எழுத்துக்களை எல்லாம் அழிக்கிறது அப்படின்னு ஒவ்வொரு நாளாக திட்டம் போட்டு பிப்ரவரி மாதம் பன்னிரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை நான் வந்து புதன்கிழமை அன்னைக்கு நான் தினத்தந்தியில ஒரு அறிக்கை கொடுக்குறேன். அப்பதான் எனக்கு ஐயா பெரிய ஆதித்தனார் கூட எனக்கு நட்பு ஏற்பட்டது. அதே அப்பா அவ்வளோ ஒரு பெரிய தமிழ தமிழ் பற்றாளர். அவருக்கு இருக்கிற தமிழ் பற்று ஒவ்வொருவருக்கும் இருந்தால் தமிழ்நாடு இன்னைக்கு எங்கேயோ போயிருக்கு. அவர் கூட எனக்கு நட்பு ஏற்பட்டது. புதன்கிழமை அன்னைக்கு பத்தாம் தேதி அன்னைக்கு தினத்தந்தியில முதல் பக்கத்திலே என்னுடைய வேண்டுகோள், பனிரெண்டாம் தேதி வருகின்ற பதி பனிரெண்டாம் தேதி தமிழ்நாடு முழுவதும் முழு வேலை நிறுத்தம். இதுதான் நான் என்னுடைய அறிக்கையிலே நான் சொன்னது. அன்றைக்கு பன்னிரெண்டாம் தேதி அன்னைக்கு என்ன நடந்ததுனாக்கா அது பூரா அதுக்குள்ள ஒரு வாரம் தமிழ்நாட்டுல பட்டி தொட்டி எல்லாம் இந்திய எதிர்ப்பு போராட்டம் பரவிட்டுது. பன்னிரெண்டாம் தேதி அன்னைக்கு ஒரு காக்கா குஞ்சு கூட அசையல. நீதிமன்றங்கள் உள்பட எல்லா அலுவலகங்களும் இழுத்து போட போட்ட எங்கே கிடையாது. தமிழ்நாடு முழுக்க மாணவர்கள் அன்னைக்கு வீதிகளில் போய் போராடுறாங்க.
பந்த் மாதிரி இருந்திருக்கு.
பந்தெல்லாம் இதற்கு பக்கத்துல வராது, முழுமையாக நின்று போச்சு.
ஓ.
அப்படியே ஸ்டாண்ட் ஸ்டில், ஆங்கிலத்தில் சொல்ற அப்படின்னா ஸ்டாண்ட் ஸ்டில். காக்கா குருவி கூட அசையல. ஏ அன்னைக்கு துப்பாக்கி சூடு நடந்ததுல ஏறத்தாழ அரசாங்கம் கொடுத்த கணக்கு பிரகாரம் எழுபது பேர் தமிழ்நாட்டுல இறந்தாங்க துப்பாக்கி சூடு நடத்தினது. தமிழ்நாட்டில் பார்த்தா எங்க பார்த்தாலும் துப்பாக்கி சூடு. பொள்ளாச்சியில மட்டும் அப்ப அன்அபிஷியல் இது வந்து நூறு பேர் சுட்டாங்க அப்படின்னு. ஆனா வந்து அரசாங்கத்தினுடைய சார்பில் இருபத்தி ஆறு பேர் இறந்தாங்க அப்படிங்கிறது. திருப்பூர்ல நடந்த ஒரு போராட்டத்துல மாணவர் வந்து பூக்கடையில வச்சு போலீஸார் அடிச்சு கொன்னுட்டாங்க, துப்பாக்கி சூட்டுல கொன்னுட்டாங்க. கூட்டம் அப்படியே போலீஸை துரத்திட்டு போய் ஆத்துப்பாலத்தை அடுத்த ஒரு இடத்துல போலீஸ் வந்து மடக்கி அவங்க ஒரு வீட்டுக்குள்ள போய் மறைஞ்சுக்கிட்டாங்க போலீஸார். வீட்டுக்குள்ள மறைஞ்ச போலீஸார சௌரி சௌராவில் எப்படி நடந்துச்சோ அது போல இங்க வந்து ஐந்து போலீஸ்காரர்களை ரோடு வச்சு தீ வச்சாங்க. தமிழ்நாட்டு அரசா அது அரசியல்ல போலீஸ்காரர்களை தீ வச்சு கொடுத்தது அதுதான் முதல் முறை. அதுக்கப்புறம் பன்னெண்டாம் தேதிக்கு அப்புறம் நாங்க தொடர்ந்து போராட்டம் நடந்துட்டே இருந்துச்சு. கிராமங்கள் முழுக்க எந்த இடத்திலும் தமிழ்நாட்டில் இந்தி எழுத்து இல்லை என்கின்ற நிலைமை உண்டாச்சு. எங்கேயுமே இந்தி எழுத்து கிடையாது. இந்தி போர்டு பூரா உடைத்து எறியப்பட்டது. மைல்கல் எதுலேயே கிடையாது. முழுமையா இந்தி வந்து துடைத்து எறியப்பட்டது தமிழ்நாட்டுல. மாணவர்கள் வந்து தொடர்ந்து போராடிட்டு தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு காலகட்டத்துல மாணவர்களுடைய கட்டுக்கோப்பு வந்து கொஞ்சம் கொஞ்சமா கலைஞ்சது. இது ஒன்றும் இயக்கம் அல்ல. அதனால ஒவ்வொரு இடத்துலயும் மாணவர்கள் வந்து ஒவ்வொரு முடிவு எடுக்கிறாங்க. அந்த உணர்வு வந்து தமிழ்நாட்டுல ரொம்ப குறைஞ்சு போயிடுச்சு. அதுதான் ரொம்ப வருந்தத்தக்க ஒண்ணு. தமிழ் உணர்வு அப்படிங்கிற அந்த உணர்வு, தமிழ் இன உணர்வு என்பதெல்லாம் மங்கிட்டு வருது. அதுதான் ரொம்ப வருத்தத்துக்குரிய.
ம்.
தமிழ்நாட்டுல வந்து இந்தி எழுத்தை பார்த்துச்சுனாக்கா அந்த காலத்துல ஒவ்வொருத்த பையன், சிறு பையனுக்கு கூட இந்தி எழுத்து பார்த்தானாக்கா அவர் ஒரு அவனுக்கு ஒரு ஆத்திரம் வரும், ஒரு ஆவேசம் வரும்.
ஆஹா.
அதுக்கு ஒரு நாலு பேர் கூட வேண்டியதில்லை. தனி ஒரு மனிதனா போய் இப்போ இப்போ இந்திய எழுத்து அழிச்சிருவான். சின்ன பையனுக்கு கூட இந்தியை கண்டுனாக்கா அப்படி ஒரு வெறுப்பா இருந்தாங்க.
ம்.
சிபிஎஸ்சி ஸ்கூல் வந்துட்டதுனால அது பூரா இந்தியை புகுத்த ஆரம்பிச்சுட்டாங்க.
சிபிஎஸ்இ. ம்.
அப்புறம் ரயில்வே ஸ்டேஷன்ல எல்லாம் இப்போ இந்திய எழுத்து வர ஆரம்பிச்சிட்டுது,
ஹிந்தியில பேச ஆரம்பிச்சிடுறாங்க. அனௌன்ஸ்மெண்ட் எல்லாம் ஹிந்தியில வர ஆரம்பிக்குது.
இந்தியில் வர ஆரம்பிச்சிட்டுது. அதெல்லாம் சுத்தமாக அதெல்லாம் வந்து ஒரு மீண்டும் ஒரு எழுச்சி வரும். ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இந்து பத்திரிகையில் எழுதியிருந்தாங்க, அறுபத்தைந்து ஆண்டு போராட்டத்தினுடைய நினைவு நாளாக எழுதுறப்போ, இன்னும் தமிழ்நாட்டில் நீரு பூத்த நெருப்பாக இருக்கிறது இந்திய எதிர்ப்பு அப்படின்னு சொல்லி பத்து பத்து வருஷத்துக்கு முன்னாடி இதில் எழுதியிருந்தாங்க இந்து ப பத்திரிகையில.
ம்.
நானும் இந்திரா காந்தி பார்த்து அந்த மனு கொடுக்கறப்ப அதை சொல்றேன், அந்த அந்த படத்தை அப்ப போட்டு பத்திரிகையில போட்டு இதை எழுதியிருந்தாங்க.
ஆ.
மார்ச் இருபத்தி மூணுக்கு அப்புறம் வந்து அந்த போராட்டம் வந்து முடிவுக்கு ஆயிட்டுது. அதுக்கப்புறம் மாணவர்கள் எல்லாருமே அடுத்த ப பள்ளிகளுக்கு செல்ல ஆரம்பிச்சுட்டாங்க.
அப்ப
கல்லூரி தேர்வுகள் எல்லாம் வந்துச்சு. அறுபத்தி ஆறுல தேர்தல் நடந்து தேர்வுகள் எல்லாம் நடந்துச்சு.
ம்.
அவங்களுடைய சொந்த வாழ்க்கையில போயிட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்துல அலகாபாத் எலெக்ஷன் இந்திரா காந்தி வந்து ஜெயிச்சது செல்லாதே அப்படின்னு சொல்லி அலகாபாத் தீர்ப்பு சொல்லிச்சு. அந்த தீர்ப்பை வச்சுட்டு ஜெயபிரகாஷ் நாராயண் பீகார்ல வந்து ஒரு பெரிய போராட்டத்தை மாணவர்களை திரட்டி போராடினாரு. அது பூரா இந்திய இந்தியா முழுக்க அந்த போராட்டம் பெருசா இருந்துச்சு. இந்திரா காந்திக்கு அதை சமாளிக்க முடியல. அதனால என்ன பண்ணாங்க, ஜூலை மாதம் இருபத்தஞ்சாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல எமர்ஜென்சி அரசியல் சட்ட எமர்ஜென்சியை கொண்டு வந்து அரசியல் சட்டத்தை முடக்கி வச்சு அவங்க ஏறத்தாழ ஒரு சர்வாதிகாரியா மாறிட்டாங்க.
ம். ம்.
வடநாட்டுல பல தலைவர்களை அத்வானி, வாஜ்பாய் போன்றவர்களை எல்லாம் பிடிச்சு ஜெயில போட்டாங்க. மொரார்ஜி தேசாய் எல்லாத்தையும். அதுக்கு வந்து Maintenance of internal security act MISA அப்படிங்கிற சட்டம். அந்த சட்டத்துல வந்து ஜெயிலில் போட்டாக்க ஜாமீன் கொடுக்க முடியாது, கோர்ட்ல போய் கேஸ் போட முடியாது. எவ்வளவு நாளைக்கு உள்ள வச்சிருக்கணுங்கிறது வந்து அரசாங்கம் தான் முடிவு பண்ணணும். அந்த சட்டத்துல அங்க போட்டாங்க. அந்த எமர்ஜென்சியை எதிர்த்து குரல் கொடுத்தது தமிழ்நாட்டில் அன்னைக்கு வந்து திமுக அரசு கலைஞர் தலைமையில் இருந்துச்சு. அவர் தான் வந்து எமர்ஜென்சியை எதிர்த்து குரல் கொடுத்தாரு. திமுக ஆட்சி நாலு மாசம் இருந்துச்சு. ஜனவரி முப்பத்தி ஒன்னாம் தேதி திமுக ஆட்சி வந்து டிசால்வ் பண்ணிட்டாங்க, மந்திரி சபையை வந்து கலைச்சிட்டாங்க. அன்னைக்கு வந்து எமர்ஜென்சி இங்கே கொண்டு வந்ததுக்கு அப்புறம் முப்பத்தி ஒன்னாம் தேதி அன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் மிசா சட்டத்தில் த சென்னையில் மட்டும் ஒரு நாற்பது ஐம்பது பேருக்கு மேலே அரெஸ்ட் பண்ணாங்க. தமிழ்நாடு முழுக்க மொத்தம் வந்து நானூற்றி ஐம்பது பேர்த்த அரெஸ்ட் பண்ணாங்க. எல்லா ஜெயிலையும் வந்து அடித்தாங்க. சென்னை ஜெயிலு, கோயம்புத்தூர், சேலம், மதுரை, த பாளையங்கோட்டை, இப்படி எல்லா ஜெயிலையும் வந்து அடிச்சாங்க. சென்னையில என்ன நடந்துச்சுனாக்கா, ஜனவரி இருபது முப்பத்தி ஒன்னாம் தேதி அன்னைக்கு நான் ஊர்ல இல்லை. என்னுடைய திருமணம் அடுத்த மாசம் பதினஞ்சாம் தேதி நடக்கிறதுக்காக ஏற்பாடுகள் என்ன நடந்திருக்குன்னு பாக்குறதுக்காக திருப்பூருக்கு போயிட்டேன். திருப்பூர் போன அன்னைக்கு போலீஸ் ராத்திரி வீட்டுக்கு வந்திருக்குது, நான் இல்லை, விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் என்னுடைய திருமணம் பத்து நாள் கழிச்சு கோயம்புத்தூர்ல திருப்பூர்ல நடந்துட்டுது. நான் வந்து பிப்ரவரி மாசம் இருபத்தி ஒன்னாம் தேதி அன்னைக்கு கிராமத்துல வந்து அரெஸ்ட் பண்ணி சென்ட்ரல் ஜெயிலுக்கு கொண்டு வந்து அடிச்சாங்க. சென்னை மத்திய சிறை. சென்னை மத்திய சிறையினுடைய அந்த என்ன நடந்தது கொடுமை என்னக்கா, திருமணம் நடந்து பத்து நாள் பத்து நாள் கழிச்சு வந்து சென்னை சிறையில வந்து சாதாரணமா சொல்லுவாங்க, திருமணத்துக்கு பிறகு மாமியார் வீட்டு சாப்பாடுன்னு. ஜெயிலுக்கு போறவங்கள சொல்லுவாங்க, எங்கடா மாமியார் வீட்டுக்கு போயிட்டு வந்தியான்னு. அது போல என்ன மாமியார் வீட்டுல போட்டு ஜெயில ஒரு வருஷம் அதிகமான விருந்து கொடுத்தாங்க. இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின், ஆற்காடு வீராசாமி, முரசொலி மாறன், டி ஆர் பாலு அமைச்சராக இருந்தவங்க. அவங்க அவங்கள தான் முக்கியமாக இருந்தாங்க.
தமிழக முதலமைச்சருக்கு அப்போ திருமணம் ஆயிடுச்சு இல்ல?
ஆஹ் ஆகி மூணு மாசம் ஆயிட்டு.
மூன்று மாதம். உங்களுக்கு பத்து நாள் ஆயிருக்கு, அவருக்கு மூன்று மாதம் ஆயிருக்கு.
பத்து மூணு மாசம் ஆயிட்டு. என்ன நடந்துன்னு அந்த அன்னைக்கு அந்த சிறையினுடைய கொடுமை மட்டும் ஒரு அஞ்சு நிமிஷம் சொல்றேன் கேளுங்க. உலகத்துல யாருக்கும் அது போன்ற ஒரு கொடுமை நடக்கக்கூடாது. ஜனவரி முப்பத்தி ஒன்னாம் தேதி அன்னைக்கு எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணி கொண்டு போய் கமிஷனர் ஆபீஸ்ல வைக்கிறாங்க. நாள் முழுக்க அங்க வைக்கிறாங்க. சனிக்கிழமை ஒன்னாம் தேதி இரவு அங்க உணவு கொடுத்துட்டு சென்ட்ரல் ஜெயிலுக்கு எல்லாத்தையும் அனுப்புறாங்க. சென்ட்ரல் ஜெயில வந்து உள்ள அனுப்பின உடனே, உள்ள எடுத்த உடனே அதனுடைய கொடுமை ஆரம்பமானதுக்கு ஒரு உதாரணம். ஜெயிலுக்கு போறவங்களுக்கு வந்து என்ன பண்ணுவாங்கனாக்கா, உள்ள போன உடனே வந்து அங்க மச்ச அடையாளம் பார்ப்பாங்க. அது முக்கியம். ஒருத்தனை ரிலீஸ் பண்றப்ப வேற ஒருத்தனை ரிலீஸ் பண்ணிடக்கூடாது. ஒரே பேர்ல ரெண்டு பேர் இருந்தா போட்டுருவங்களுக்காக அங்க மச்ச அடையாளம் பார்த்து எல்லாம் எழுதுவாங்க.
ஆமா ஆமா.
இது போனோம்னா அது யாரா இருந்தாலும் பார்ப்பாங்க. அது எல்லாத்தையும் பார்த்தாச்சு. அப்போ சூப்பரிண்டா இருந்தவர் வித்யாசாகர், ஜெயிலரா இருந்தவர் கையூம் அப்படிங்கிறவர். அன்னைக்கு வந்து சனிக்கிழமை கையூம் வந்து மேல மாடியிலிருந்து படி இறங்கி வர்றாரு. இங்க எல்லா கைதிகளும் இங்க போற மிசால அரெஸ்டாகி உள்ள போறவங்களுக்கு போற அங்கமச்ச அடையாளம் எல்லாம் பார்த்து எழுதிட்டு உள்ள வார்டுக்கு கூட்டிட்டு போறாங்க. அப்ப கூட்டிட்டு போறதுக்கு முன்னாடி அவர் மேல இருந்து கீழே வந்தவர் அவர் சொன்ன வார்த்தை இதுதான், ஏய் இவனுங்கள் எல்லாம் அரசியல் கைதிகள். அந்த வார்த்தைகளையே பாருங்க, முதல் வார்த்தை கேட்ட வார்த்தை, இவனுங்கெல்லாம் அரசியல் கைதிகள், திருட்டுத்தனமா ஏதாச்சும் கொண்டுட்டு வந்துடுவாங்க, எல்லாத்தையும் செக் பண்ணுங்கடாங்கிறார்.
ஆ.
மீண்டும் செக் பண்ணிட்டு அவங்க கொண்டுட்டு போன துணிமணிகள் வந்து பைய எல்லாத்தையும் பிடுங்கி வச்சுட்டாங்க. துணிமணிகள் கொடுக்கல. அங்கிருந்து வார்டுக்கு கூட்டிட்டு போக சொல்றாரு. அந்த வார்டு நம்பர் வந்து ஒன்பதாம் நம்பர் வார்டு. அது என்ன விசேஷம் அந்த வார்டுலனாக்கா, அந்த வார்டுல அன்னைக்கு சாயந்தரம் மூணு மணி வரைக்கும் அதுல அடைச்சு வச்சுட்டு இருந்தவங்களை வந்து தொழுநோய் கைதிகள், குஷ்டரோகம் பிடித்த தொழுநோய் கைதிகளை வந்து ஒரு அற முப்பது நாற்பது பேர் இருந்தாங்க.
ஆ, ஆ, ஆ.
அது அவங்கள அடைச்சு வச்சிருந்தாங்க. இவங்களை வந்து ராத்திரி எட்டு மணிக்கு கொண்டு போய் ஜெயிலில் உள்ள போடுறப்போ அந்த தொழுநோய்க்காரர்கள் இருந்தாங்களா இல்லையா என்பதெல்லாம் இவங்களுக்கு தெரியாது. ராத்திரியில பார்த்தா அங்கங்க பஞ்சு கிடக்குது. அந்த பஞ்சை தொட்டுதுனாக்கா விறுவிறுன்னு இருக்குது. அதாவது சீல் வடிஞ்ச பஞ்சு. சோத்துல பார்த்துனாக்கா ரத்த ரத்தமா இருக்குது. அவங்க உடம்புல காயமா இருந்து ரத்தத்தை எல்லாம் செவுத்துல அடைஞ்சிருச்சு.
ஆ.
கொஞ்சம் கூட சுத்தம் பண்ணாம அந்த வார்டுல எல்லாத்தையும் கொண்டு அடைச்சி வச்சாங்க. சாதாரண ஜெயில் அறையில வந்து பத்தடிக்கு ஆறு அடி அகலாது. ஒருத்தரை தான் ஜெ ஒரு அறையில அடைப்பாங்க. இல்லைனாக்கா ரெண்டு பேர், அதிகபட்சம் மூணு பேர், அதுக்கு மேல அடைக்க முடியாது. இவங்களை என்ன பண்ணாங்க, ஒவ்வொரு அறையிலையும் ஆறு பேர் அடைச்சாங்க. மொத்தம் அதுல ஒன்பது ரூம் இருந்துச்சு. இங்கிருந்து போனவங்க ஐம்பத்தஞ்சு பேர். ஐம்பத்தஞ்சு பேரையும் ஒன்பது அறையில அடைச்சாங்க. நடக்க முடியாது. உட்கார்றதுக்கு வந்து ஒருத்தர் கால் மேல் ஒருத்தர் போட்டு எடுத்தா படுக்கணும். படுக்க வசதிகள் கிடையாது, எதுவும் கொடுக்கல. உள்ள போட்டு அடைச்சாங்க. காலையில எந்திரிச்ச உடனே பிரேக்ஃபாஸ்ட் பிரேக்ஃபாஸ்ட் உடனே நீங்க மைசூர் மசாலா தோசை, காஞ்சிபுரம் இட்லி இதெல்லாம் வரும் வரும்னு நினைக்காதீங்க. காலையில வந்தது என்னன்னா சோளக்கூழ். அந்த சோளக்கூழ் எப்படின்னாக்கா பகல்லேயும் சாயந்தரமும் வந்து சோள களி கொடுப்பாங்க. அதான் சாப்பாடு. அந்த சோளக்களி மிச்சமாயிருந்து பாருங்க, அதை அடுத்த நாள் காலையில கடைஞ்சி கொண்டு வந்து கூழா கொடுப்பாங்க.
கூழா குடுத்துறாங்க.
ஒரு தட்டில் அலுமினிய தட்டத்துல தட்டை பிடிச்சுக்கணும்.
ம், ம்.
தட்டில் அவங்க ஊற்றுவாங்க, அதை குடிச்சுக்கணும். இவங்க என்ன பண்ணாங்க, அது செயல் விதிமுறை பிரகாரம் சாதாரண கைதிகளுக்கு காலையில அஞ்சரை மணிக்கு வந்து லாக்கப் திறக்கணும். லாக்கப் திறந்து அவங்கள விட்டுருவாங்க. மீண்டும் வந்து சாயந்தரம் அஞ்சரை மணிக்கு சாப்பாடு குடிச்சதுக்கு அப்புறம் லாக்கப்ல போடுவாங்க. இதை சிறையினுடைய நடைமுறை சட்டம்.
சரி, சரி.
ஆனா அந்த மிசா கைதிகள் என்ன பண்ணாங்க, காலையில அஞ்சரை மணிக்கெல்லாம் திறக்கல, ஏழரை மணிக்கு தான் திறக்கிறாங்க. ஏழரை மணிக்கு திறந்து ஒரு பதினைந்து நிமிடம் வந்து டைம் கொடுக்குறாங்க காலை கடன்கள் எல்லாம் முடிச்சு வர்றதுக்கு. அது வந்ததுக்கு அப்புறம் மீண்டும் போட்டு செல்லில் அடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு அரை பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு எல்லாத்துக்கும் சோள கூழ் கொடுக்குறாங்க. சோள கூழை குடிச்ச உடனே குடிச்சிட்டு மீண்டும் ஜெயிலில் செல்லில் போட்டு அடைச்சிடுறாங்க. காலையில நடந்தது. மதியம் பன்னெண்டரை மணிக்கு சாப்பாடு வருது. சாப்பாடு வந்தோடனே சோள களி வருது. சோள களிக்கு வந்து என்ன தொட்டுக்கிறதுக்கு என்னன்னாக்கா காரக்குழம்பு. ஏன் காரக்குழம்புன்னு அவ்வளோ ஞாபகமோடு இருக்குனாக்கா, ஜெயிலுக்கு மொத்தம் மூணு தரம் நாலு தரம் நான் ஜெயிலுக்கு போயிருக்கேன். மிஸ்ஸா கைதியோடு மட்டும் இல்லாமல் அறுபத்தைந்துல இந்திய எதிர்ப்பு போராட்டம், அதுக்கப்புறம் ரெண்டு போரா இதுல வந்து போயிருக்கிறேன். ஜெயிலில் வந்து காரக்குழம்பு தான் கொடுப்பாங்க. என்னன்னா காரக்குழம்பு மற்ற குழம்பா இருந்தா மிச்சம் ஆயிட்டுனாக்கா அது என்ன பண்றது, வீணா போய். காரக்குழம்புனாக்கா புளிக்குழம்பு, சாரி புளிக்குழம்பு, புளி போட்டு அரைக்கிறது, புளி மிளகாய் போட்டு அரைக்கிறது.
ம்.
புளிக்குழம்பு கெடாது, அதனால எப்ப வேணாலும் கொடுக்கலாம். அந்த சாப்பாடு எல்லாம் மூணு வேளை கொடுத்துட்டாங்க. சனிக்கிழமை மாலை எட்டு மணி ஆகுது. இவங்க படுக்கிறதுக்கு எந்த வசதியும் கிடையாது. தரை சிமெண்ட் தரை, யாரும் படுக்க அப்படியே ஒருத்தர் உட்காந்துட்டு இப்ப இது பண்றாங்க. அப்ப காவல்துறையினர் வர்றாங்க, ஜெயில் அதிகாரிகள் வர்றாங்க. ஜெயில் அதிகாரிகள்லாம் வந்தோடனே இந்த காவலர் வார்டர்ஸ் ஒரு பத்து பேர் வர்றாங்க. வெள்ளை உடை போட்ட கான்விக்ட் வார்டர்ஸ், கன்விக்ஷன் ஆன ஆயுள் தண்டனைகளுக்கு வந்து அவங்கள வார்டர் பதவி கொடுத்து உள்ள வச்சிருப்பாங்க. கான்விக்ட் வார்டர்ஸ் வர்றாங்க. வந்து ஒவ்வொரு ரூமா திறக்கிறாங்க. ஒவ்வொரு ரூமா திறந்து உள்ள இருக்கிறவங்களை எல்லாம் கூப்பிடுறாங்க, வாங்கடா வெளியே அப்படி. வெளியில அவங்க போகணும்னா ஆறு பேர் போறவங்கள ஒரு பத்து பேர் சூழ்ந்து நிட்டு லத்தியில இரும்பு பூன் போட்ட லத்தியில தகட்டு மேனிக்கு அடிக்கிறாங்க.
ஓ!
தாங்க முடியாத அளவுக்கு ஐயோ அம்மான்னு சத்தம் ஜெயில் முழுக்க கேக்குது. அவங்கள அடிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் அவங்கள தூக்கி உள்ள போட்டுட்டு அடுத்த செல்லை திறந்து இதே போல ஒன்பது செல்லில் இருக்கிற ஐம்பத்தி நாலு பேர் எல்லாத்தையும் சகட்டு மேனிக்கு அடிக்கிறாங்க. அடிபட்டவங்கள ரொம்ப மோசமா அடிபட்டது நம்ம ஆற்காடு வீராசாமிக்கு கன்னத்தை கா காதோட சேர்த்து அடிக்கிறாங்க. அவர் அந்த காதனுடைய இது உள்ள இருக்கிற அந்த ஜவ்வு கிழிஞ்சு போச்சு. அவருக்கு என்ன இந்த காது கேட்காத, ஒரு காது கேட்காது, ரெண்டு காதுமே இப்போ கேட்கறது இல்லை.
சரி, சரி.
அவ்வளவு மோசமா தாக்குனாங்க. நம்ம பிரசிடன்ட் சீஃப் மினிஸ்டர் அவரை மூணாவது செல்லில் இருக்காரு. அவரோட நாலஞ்சு பேர் இருக்காங்க. அவரை வெளியில போட்டு அடிக்கிறாங்க. அடி தாங்க முடியாம கதறாரு. ஒரு கட்டத்துல போறோம்னா அவர் கதற முடியல, பேச மயக்கமா விழுகிறார். மயக்கமா விழுந்தவரை தூக்கி செல்லுக்குள்ள வீசுறாங்க, இவன் செத்துட்டாடான்னு சொல்லி. ஒரு அன்னைக்கு பழைய மேயர், பாராளுமன்ற உறுப்பினர், still member of the parliament Chittibabu, அவரை போய் வயிற்று மேல ஏறி குதி குதின்னு குதிக்கிறாங்க. அவர் குடல் வந்து பாதிச்சிருது. அந்த பாதிப்பு ஒரு ஆறு மாசம் அப்படியே இருக்குது. ஜனவரி மாசம், அடுத்த மாசம் ஜனவரி மாசம் வந்து அவர் ஜெயிலே இறந்துட்டார் சிட்டிபாபு. அது போல எல்லாருக்கும் அடி சகட்டு மேனிக்கு அடி தாங்க முடியாத அளவுக்கு போட்டாங்க. நான் வந்து எப்படி தப்பிச்சிட்டேன்னாக்கா, நான் வந்து இருபத்தி ஒன்னாம் தேதி தான் நான் ஜெயிலுக்கு கூட்டிட்டு போறாங்க. ஜெயிலுக்கு கூட்டிட்டு போறப்போ அதுக்குள்ளே இந்த செய்திகள் எல்லாம் வெளியில வந்துருது, அடிச்ச செய்தியெல்லாம் வெளியில வந்துருது. அதுக்கப்புறம் அதனால அடிபடுறதுல இருந்து நான் தப்பிச்சிட்டேன். அப்படி எல்லா கொடுமையிலையும் இருபத்தி மூ ஒன்னாம் தேதி அன்னைக்கு செல்லில் போட்டு போடுறாங்க. என் கூட சேர்ந்து மொத்தம் அஞ்சு பேர் அந்த செல்லுக்குள்ள இருக்கிறோம். அஞ்சு பேருக்கு வந்து கா காலையில முழுக்க இருபத்தி நாலு மணி நேரம் நாங்க அதே செல்லுக்குள்ள டோர் தாண்டி வெளியில வர்றதுக்கு இல்லை, அதுக்குள்ளேயே கிடக்கிறோம். ஏறத்தாழ அங்க ஜெயிலுக்கு போனவங்க ரெண்டு மாசம் அவங்களுக்கு வந்து மாற்று உடை கிடையாது. போறப்ப என்ன உடை போட்டுட்டு போனாங்களோ அதே உடை தான். போறப்ப முதல் நாள் குளிச்சுட்டாங்கனாக்கா உண்டு. அதுல இருந்து மார்ச் மாசம் இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் ஏறத்தாழ ரெண்டு மாசம் யாருமே குளிக்கல. குடும்பம்லாம் நாற்றம். அது என்ன கொடுமைனாக்கா இன்னொரு கொடுமை சொல்லிடுறேன். இருபத்தி நாலு மணி நேரமும் அங்கேயே செல்லுக்குள்ளேயே இருக்கிறாங்க. அவங்க சிறுநீர் கழிக்கிறதுக்கு எங்க போவாங்க? பகல் பரவாயில்ல, ராத்திரியில என்ன ஆகுனாக்கா என்ன எல்லா ஜெயிலையும் இருக்குது அதே தான் நடைமுறை. ஒரு மண் பாத்திரம் தண்ணீர் குடிக்கிறதுக்கு, குடிநீர் குடிக்கிறதுக்கு ஒரு மண் பாத்திரம் இருக்கு. இன்னொரு மண் பாத்திரம் சிறுநீர் போவதற்காக. ரெண்டு பாத்திரம், ஒரு மூலையில மண் பா சிறுநீர், இன்னொரு மூலையில தண்ணீர். ஜெயிலுக்குள்ள ரூமுக்குள்ள லைட் எல்லாம் கிடையாது. வெராண்டால சின்ன விளக்கு தான் இருக்கும். பெரிய விளக்கெல்லாம் நூறு வால்ட்டு ஐம்பது வால்ட்டு எல்லாம் கிடையாது. ஒரு சின்ன ஜீரோ வால்ட்டு விளக்கு தான் இருக்கு. அதனால ஜெயிலுக்குள்ள இருக்கிறது எதுவுமே தெரியாது. ராத்திரி நேரத்துல தூக்கத்துல யூரின் போறவ இது தண்ணி பாத்திரம்னு தெரியாது, சிறுநீர் பாத்திரம்னு தெரியாது, எதுலயோ உள்ள போயிடுவான்.
யூரின்.
போறது பரவாயில்ல, தண்ணி குடிக்க போறவ இது சிறுநீர் பாத்திரமா தண்ணி பாத்திரமான்னு தெரியாது. சிறுநீர் பாத்திரத்துல இருக்கிற தண்ணின்னு எடுத்து குடிப்பான். இத ஜஸ்டிஸ் இஸ்மாயில் வந்து அவருடைய அறிக்கையில எழுதுறாரு.
ஆ.
அந்த பானையெல்லாம் பார்த்துட்டு மோசமான சேரியில் கூட இதை விட க மோசமான ஒரு பானையை பார்க்கவே முடியாது அப்படின்னு எழுதியிருக்காரு.
முடியாது. ஆ.
இன்னொரு கொடுமை சொல்ற கேட்டுக்குங்க. மதியம் வந்து சாப்பாடு வரும். ஒரு கட்டல்ல வச்சு அந்த சோளக்களியை வச்சு தூக்கிட்டு வருவாங்க. அதை கொண்டுட்டு வந்து எங்க வார்டுக்கு முன்னாடி அதை வைப்பாங்க. அப்போ வந்து பூட்டி கிடக்கிறதாச்சு எங்களுக்கெல்லாம். நாங்கள் வெளியில வந்து சாப்பாடு வாங்க திறந்தா தான் வெளியில வர முடியும். அந்த உடனே அந்த வார்டர்கள் எல்லாம் என்ன சொல்லுவாங்க, டேய் இங்க பாருங்கடாம்பாங்க. பார்த்தா ஒரு நாலஞ்சு வார்டர்கள் அந்த நாங்க சாப்பிடுற சாப்பாட்டுல சிறுநீர் போவாங்க. சாப்பிடலன்னா என்ன ஆகும், அடி தாங்க முடியாது. வேற கொடுமை நடந்துச்சு. ஆனா இருபத்தி நாலு மணி நேரம் எதுவுமே இது பண்ண முடியாது, அப்படியே தான் இருக்கணும். யாரும் இன்டர்வியூ கிடையாது. குடும்பத்தார் யாரும் வந்து இருபத்தி நாலு இரு இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் வந்து யாரும் பார்க்கல. உடம்புல எல்லாம் ஒன்னாம் தேதி அன்னைக்கு அடிபட்ட காயத்துக்கு மூணு நாள் வந்து எப்ப வந்து டாக்டர் நாலாம் தேதி வந்து டாக்டர் பாக்குறாரு. அது வரைக்கும் ரத்த காயம் அதோட அப்படியே கிடக்குறாங்க. யாருக்கும் எலும்பு ஒடியல. அது ஒண்ணுதான். பிப்ரவரி மாசம் நாலாம் தேதி தான் டாக்டர் வந்து அந்த காயங்களுக்கெல்லாம் வந்து மருந்து போடுறாரு. எங்களோட ரத்த காயங்களோட தான் நாங்க இருக்க வேண்டியதாச்சு.
சரி.
ரூல்ஸ் இப்போ மழை கழிக்க போகணும்னாக்கா கிடையாது. டைம் கொடுப்பாங்க. இல்லைனாக்கா அடுத்த நாள் வரைக்கும் அவன் வயிற்றுல சுமந்துட்டே இருக்கும்.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை ரிங் பண்ணுங்க.